ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நான் வந்து உளுத்தம் பருப்பை பயன்படுத்தி உளுத்தம் கஞ்சி சாப்பிட்ற மாரி வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேங்க. அதை பல நண்பர்கள் பார்த்துட்டு வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் கமெண்ட் வந்து சென்ட் பண்ணியிருந்தீங்க. இது வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, நீங்களே தானே சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி. அதை வந்து நான் வந்து தெளிவுபடுத்துறது நம்மளுடைய கடமை. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு புரிதல் வந்து அவசியமான ஒன்று. நானே கூட பார்த்திங்கன்னா இதை பற்றி அவ்வளோவா புரிதல் இன்றி நானும் விட்டுட்டேன். பல பேர்த்தையும் பார்த்திங்கன்னா விட வச்சேன். ஆனால் அதை வந்து கிளியராக வந்து நான் வந்து அப்போ வந்து சொல்லலை. இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி ஃபுல்லாக வந்து கூகுள்லேயும் செக் பண்ணேன். ப்ளஸ் நம்ம போல் நண்பர்கள் ஒரு சிலர்ட்டையும் நம்ம வந்து கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அந்த அடிப்படையில் இது வந்து எடுக்கலாமா வேண்டாமா ப்ளஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து போடுற வீடியோ வந்து நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். ஒரு சில வீடியோ மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோவில் இப்படி சொன்னீங்க, இந்த வீடியோவில் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி குழம்பிடுவீங்க, ஓகேங்களா? அதேமாதிரி வீடியோவும் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தானே நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். பாதியிலே பார்த்துட்டு இங்கே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி போயிடுறீங்க. ஆனால் அதில் மாற்றங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம், யார் அவசியம் எடுக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து பின்பு தான் சொல்கிறேங்க, ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எந்த வீடியோ இருந்தாலும் முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? சரி, இப்போ இந்த உளுந்தோடைய முதல்ல நமக்கு வந்து என்ன அதில் பாதிப்பு இருக்குது, எது பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா பொது பொதுவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு அதிகப்படியான நபர்கள் வந்து இதுமாரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி யாரும் தனிப்பட்ட முறையில் அவ்வளோவா சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகமே கிடையாது. எனக்கு வந்து மைண்டில் ஃபிட் ஆனது, நான் ஒரு இடத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அதாவது அப்போ ஒரு பத்து பத்து ஆண்டுக்கு முன்பு. அந்த இடத்துல வந்து இந்த பருப்பு வகைகளில் இதை தான் முன் வச்சுருந்தாங்க. இந்த பருப்பு வகை கட்டாயம் எடுக்கக்கூடாது, அப்புறம் முந்திரி அதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்றபடி பாதாம் பருப்பு சாப்பிட்லாம், வால்நட் சாப்பிட்லாம், ஓகேங்களா? இதெல்லாம் இயல்பு. ஆனால் சாப்பிடக்கூடாத பட்டியலில் தானே நம்ம ஃபோக்கஸ் வந்து அப்போல்லாம் போகும், ஓகேங்களா? இப்போ பிரச்சனை இல்லை. இப்போ ஒன்று சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அதில் உண்மையிலேயே வந்து நம்ம சாப்பிட்டா என்ன பாதிப்பு தரும், அதில் என்ன விட்டமின்ஸ் இருக்குது, எதுக்கு வந்து எந்த ஒரு உடல் பாதிப்புக்கு அது அவசியமான ஒன்றுங்கிறத நான் வெரிஃபை பண்ணிடுவேன். ஆனால் அது வந்து அப்போ வந்து ஆழ்ந்து மனசில் வந்து இறங்கிருச்சு, சாப்பிடக்கூடாது, இந்த உளுந்துனா சாப்பிடக்கூடாது, வெண்மையாகிறது வெண்புள்ளிக்கு ஆகாது, பரப்பி விட்டுரும் அப்படிங்கிறத ஒரு க கோட்பாட்டில் வந்து அதை வந்து நான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அது வந்து என்னுடைய ஆழ் மனசில் இருந்துச்சு. இதை பற்றி யாரும் கேட்காதனால நானே தான் சொல்லிட்டு இருந்துட்டேன், ஓகேங்களா? இப்போ இதில் ஒரு நன்மைகள் பற்றி பேசுகிறாங்க, தீமைகள் பற்றி பேசுகிறாங்கன்னா, இப்போ நம்ம சொல்கிற ஒரு வார்த்தைகளை நம்பி நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா இதில் அதிகப்படியான அனுபவம் இருக்குது. ப்ளஸ் இதை வந்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணி தான் சொல்லுவார்னு சொல்லி எவ்வளோ பேர் என் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் நானும் அதுக்கு தகுந்த மாதிரி என்னால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். எவ்வளோ உணவுகளை கண்டறிஞ்சு ஆகாத உணவாக இருந்தாலும் அது அளவு முறைகளையும் மற்றும் மாற்றங்கள் செஞ்சும் நான் எடுக்க வச்சிருக்கிறேன், ஓகேங்களா? அதெல்லாம் சூப்பர் ஃபுட்டாக கண்டுபிடிச்சி நம்ம வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி கரெக்டான மெடிசன்ஸ்க்கு கைட் பண்ணுறேங்க. கவர்மெண்ட்டில் அழைச்சிட்டு போய் நாங்கள் ஃப்ரீயாக தங்க வச்சு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறேங்க. அப்போ நானே ஒரு ஒரு தப்பை செஞ்சேன்னா அதை வந்து ஏற்றுக்கணும். ரெண்டாவது அதை வந்து இன்றைக்கி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் முதல்ல அதை சாப்பிட்லாமா வேண்டாமாங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. முதல்ல சாப்பிட்லாம், ஓகேங்களா? பயந்துக்க தேவையில்ல.
அதுக்குன்னு ஒரு அளவு முறை இருக்குது. ரெண்டாவது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வேளை உங்களுக்கு பயம் இருக்குதுன்னா அதுக்கும் காரணம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் பயம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு அளவான முறையில் கட்டாயம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். அதில் ஒரு சிலர் மட்டும் தவிர்க்கணும், அதை ஒரு சிலர் யாருங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு அதில் உள்ள விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் மற்றும் நமக்கு ஆகாது என்னங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இதில் வந்து விட்டமின் சி அளவு ரொம்ப ரொம்ப கம்மி, அதனால் நமக்கு அதில் ஒரு பிரச்சனை இல்லைங்களா. சிட்ரிக் ஆசிட் சுத்தமாக கிடையாது, அதனால் நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை. விட்டமின் சி, சிட்ரிக் ஆசிட் இது நமக்கு முதன்மையாக வந்து பிரச்சனை தருங்கிறது உங்களுக்கு பல பேருக்கு தெரியும் ஸ்கின்னுக்கு. அதை தாண்டி ஹீட் தரக்கூடிய சிக்கன், ஓகேங்களா, அல்லது தூக்கங்கிறதுனால வரக்கூடிய பாடி ஹீட்டு, வெயிலில் வேலை பார்க்கறது, மன உளைச்சல், இதெல்லாம் வந்து அது அடுத்த கேட்டகரி, ஹீட் கேட்டகரி. இதில் நமக்கு இந்த உளுந்தில் விட்டமின் சியும் கிடையாது, சிட்ரிக் ஆசிட்டும் கிடையாது. அப்போ எப்படி நமக்கு பாதிப்பு தரும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து எனக்குமே எழுந்துச்சு. ஏன்னா அப் இப்போ தான் நான் ஃபுல்லாகவே செக் பண்ணேன், பல உணவுகளை செக் பண்ணியிருக்கிறேன், ஆனால் இப்போ தான் வந்து செக் பண்ணேன். இருந்தாலும் இதில் ஒரு பாதிப்பு இருக்குது. அது எந்த வகையில் ஒரு பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்போர்ட் வாய் கார்போஹைட்ரேட், ஓகேங்களா. ரைஸ் ஆகட்டும், கோதுமையாகட்டும், ப்ளஸ் இந்த உளுந்தாக இருக்கட்டும், கார்போட்ரை கார்போஹைட்ரேட் அந்த வாயு வந்து இதில் வந்து அதிகப்படியாக வந்து ஜென்ரேட் ஆகும். இது வந்து ஒரு விட்டமின்ஸ் தான். நான் இதை இதை வந்து மறு கெடுதல் நம்ம சொல்லிட முடியாது. நம்ம போல் ஸ்கின் பாதிப்பாளர்களுக்கு என்னென்னா அதை வந்து மூணு நேரமாகவோ அல்லது அதிகமாகவோ எடுத்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்போட் வாய் இந்த கார்போட் வந்து அதிகமாகும். எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா வராது. அந்த சத்துக்கள் அதிகமாகும் போது அதோடைய தன்மையே என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா புளிக்க வைக்கக்கூடியது, ஓகேங்களா, உப்புச்சம் தரக்கூடியது. இதுதான் அதோடைய பிரச்சனையே. இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து உளுந்து எடுக்கிறாங்கன்னா அதில் உளுத்தம் கஞ்சா இந்த கஞ்சி மாரி வச்சு குடிக்கிறாங்கன்னா உடனே அந்த இடத்துல வந்து குக் ஆயிடுது, ஹீட் ஆயிடுது, ஓகேங்களா. அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ உளுத்தம் கஞ்சி வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அல்லது உளுத்தம் வடை, ஓகேங்களா, மெது வடை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி இருக்கிறத வந்து எடுத்துக்கலாம். ஆனால் தயிர் வடை வேண்டாம். ஏன்னா மெது வடையை வந்து பெரும்பாலும் தயிர் வடையில் போட்டு சாப்பிடுவாங்க ஒரு சிலர். கார வடையும் அதே போல் தயிர் வடையில் போட்டு சாப்பிடுவாங்க. தயிர் நமக்கு ஒரு பிரச்சனைங்கிறனால அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அதே போல் இந்த கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நொதிக்கும் தன்மை கொண்டது தான், ஓகேங்களா. அரிசியை ஊற வச்சு உளுந்தையும் ஊற வச்சு அதை ஆட்டி அதன் பிறகு ஒரு நைட்டு விட்டு காலையில் நல்லா நொதிச்சிடும், நல்லா தும்பிடும், அந்த நொ நுரம் வந்துடும். அப்போ வந்து ஒரு தோசை இட்லி போ ஊற்றுறாங்க, சா செய்கிறாங்க, ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து அப்படியே மெது மெது மெதுவாக இருக்கும், மிருதுவாக இருக்கும், ஓகேங்களா, பஞ்சு மாரி இருக்கும். அப்போ அந்த உப்பச்சம் ஆல்ரெடி உப்பு வச்சிட்றாங்க, அந்த நொதிக்க வச்சிடறாங்க, அதை மறுபடியும் குக் பண்ணி நம்ம அப்படி சாப்பிட்றாங்க, வயிற்றுல போய் புளிப்பாக கன்வெர்ட் ஆகும். இதுதான் பிரச்சனை. ஜெரிமானம் ஈஸியாயிரும். ஏன்னா ஜெரிமானங்கிறது வந்து வயிற்றுல வந்து புளிப்பு அமிலங்கள் உருவாகிறது தான் ஜெரிமானம், ஓகேங்களா. ஒரு சிலர் அதுவும் பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டு ஒழுங்காக வந்து ஜெரிமானம் ஆகலன்னு சொல்லி எலுமிச்சை ஜூஸ் குடிக்கிறது அல்லது செவனப் வாங்கி குடிக்கிறது, ஓகேங்களா. இதுமாரி வந்து பண்ணுறதுங்கிறது இந்த ரசம் குடிக்கிறது, இதெல்லாம் இந்த புளிப்புத்தன்மைங்கிறது வயிற்றுல போய் அந்த அமிலங்கள் வந்து புளிக்க வச்சாவே நொதிக்க வைக்கிறதுன்னு அர்த்தம். நொதிச்சா சீக்கிரம் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜீரணமாயிரும். இதை வந்து நம்ம மேல் ரீதியாகவே பண்ணிடுறாங்க, உள்ளுக்கு உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம புளிக்க வச்சிடுறாங்க, ஓகேங்களா. அப்போ இட்லி தோசையில் தான் அந்த பிரச்சனை இருக்குதுங்கிறது நான் வந்து இப்போ கிளியராக நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு இட்லி தோசை ஆகாதுங்கிறதையும் நான் வெளிப்படுத்திடுறேன். ஏன்னா இட்லி தோசைங்கிறது எனக்கு நல்லாவே பரப்பி வைக்கிது. அதனால் நான் வந்து பெரும்பாலும் அதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இதை வந்து இட்லி தோசை வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கம்பல்சரி கூட கொடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா குழந்தைகளுக்கு நல்லா ஜெரிமானமாகும். குறிப்பாக காய்ச்சல் டைமெல்லாம் இட்லி தோசை கஞ்சி இதுமாதிரி தான் கொடுத்துட்டு வரணும். பெரியவங்க ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு கடந்துட்டாங்க அப்படின்னா இட்லி தோசை ஜீரணமாகும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து புளிப்பாக கன்வெர்ட் ஆகும். குறிப்பாக சுகர் இருக்கிறவங்க இட்லி தோசை பயன்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் பாதிப்பான ஒன்று தான். ஏன்னா ரைஸ்னாவே நம்ம குறைச்சிக்கணும், சிறுதானிய வகைகள்லாம் வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு தான் டாக்டர்ஸே சொல்கிறாங்க. அதுபோல் தான் ரைஸை புளிக்க வச்சு நம்ம உளுந்தும் அதேமாதிரி உப்புச்சந்தன்மை கொண்டது தான், அந்த கார்போஹைட்ரேட் வாய்வு இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சோடா ஆட் பண்ணுறாங்க. இதெல்லாமே நமக்கு ஒரு மிஸ்டேக்காக அமைஞ்சு தான் எனக்கு அதை பரப்பி விட்டதுனால நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தூக்கி உளுந்து மேலே அந்த தவறுகளை வந்து நான் அதிகப்படியாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரைஸே புளிக்கும், அந்த கார்போஹைட்ரேட் இருக்குது, அதை நம்ம புளிக்க வச்சு எடுக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக ரைஸு சூடாக சாப்பிடுங்கிறது நான் யுனானி மருத்துவத்தில் தான் வந்து கண்டறிஞ்சேன். காரணம் என்னென்னா அங்கே வந்து மூணு நேரமும் சூடாக சமைச்சு நமக்காக கொடுக்குறாங்க. பழைய சாதத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதையும் அங்கே தெளிவுபடுத்துகிறாங்க, நேரத்தில் சாப்பிடணுங்கிறதையும் கற்றுக் கொடுக்குறாங்க. போல் அப்போ சூடான சாதத்தை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். அதேமாரி விட்டமின் சி, நோய் சக்தி இதெல்லாமே வந்து பழைய சாதம் பழைய கஞ்சியில் வந்து இருக்குது. அதுலேயும் வந்து மாற்று கருத்து சொல்ல முடியாது. அது யாருக்கு? நார்மல் பீப்புளுக்கு, பாடி ஹீட் ஆகிறவங்களுக்கு, விவசாயம் பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அது ஒரு அருமருந்து. நமக்கு வந்து அது ஆகாத ஒன்று தான். இன்றைக்கி சுகர் இருக்கிறவங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுங்கிறது அது காமன். ஆனால் பல பேருக்கு சுகருங்கிறது அந்த ஸ்வீட் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா எனர்ஜி, குளுக்கோஸ் மாரி அது, ஓகேங்களா? அப்போ இதில் புரிஞ்சுக்கலாமா யார் எடுக்கணும் எடுத்துக்கூடாதுங்கிறது தான் இதோடைய விதிமுறை. அதில் வந்து இட்லி தோசை குழந்தைங்களுக்கு கொடுங்க கூட, ஆனால் பெரியவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம பாடி வந்து பார்த்திங்கன்னா புளிப்பாக அதிகமாக கன்வெர்ட் ஆகுது. இன்னொன்று, நீங்கள் இந்த உளுந்தை வந்து ஸ்ட்ரைட்டாக குக் பண்ணி எடுக்கிறதுங்கிறது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? அதை வந்து ஊற வச்சு ஆட்டி மறுபடியும் நொதிக்க வைக்கிறாங்க. இட்லி தோசைக்காக நொதிக்க வைக்கிறதுங்கிறது மட்டும்தான் பிரச்சனையாக உள்ள. இதில் விட்டமின் சியோ சிட்ரிக் ஆசிட்டோ எதுவுமே கிடையாது. ஒன்றே ஒன்று பிரச்சனை, கார்போஹைட்ரேட். இந்த ஒரு ப்ராப்ளம் மட்டும்தான் இதனுடைய மிஸ்டேக், ஓகேங்களா? அதையுமே நீங்கள் நாம் சொன்ன மெத்தடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பாதிப்பு, அந்த வாயு அந்த அளவுக்கு ஜென்ரேட் ஆகாது, ஓகேங்களா? அப்போ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எடுக்கணுங்க. ஏன்னா இன்றைக்கி மீன், பால், முட்டை, நான்வெஜ் இதெல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடம்புல எந்த சத்து இருக்கும்? பச்சை காய்கறி, கீரைகள், பழங்கள்லாம் இருக்குது தான். ஆனால் அத்தனை பேர் நீங்கள் கரெக்டாக சாப்பிட்றீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். நம்ம எதெல்லாம் விடணுங்கிற மைண்ட் இருக்குது, அதை விடவும் முடியாது. ஆனால் சாப்பிட்டுவோங்க, சாப்பிட்டு கொஞ்சமாக சாப்பிட்டாலும் பரவத்தான் செய்யுது. அதாவது கொஞ்சம்னா இன்றைக்கி சிக்கனுங்கிறது கொஞ்சமாக இருந்தாலும், அதாவது ஒன்று அதை முழுசாக ஆசை தீர சாப்பிட்டு கூட அதை மறந்துக்கலாம். அதாவது ஒரு மாதம் அந்த பக்கம் தலை வச்சு படுக்க தேவையில்ல. ஆனால் கொஞ்சமாக சாப்பிடலாம், கொஞ்சமாக சாப்பிடலாம். டெய்லியும் சாப்பிட்டா ஒரு துளி விஷம் வந்தாலும் விஷம் விஷம்தாங்கிற மாதிரி அது நமக்கு வந்து பாதிப்பு தான். நம்ம ஒரு அடிக்டாக இருக்கிறவங்க மன வலி உருவாக்குது. ரெண்டாவது இல்லைன்னா நம்ம உடலுக்கு அது ஒரு அவசியமான ஒன்றாகுதுங்கிற பட்சத்தில் தான் நம்ம வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ கம்பல்சரி நாங்கள் எடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோங்க. அந்த வகையில் இதை வந்து நீங்கள் எடுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா எனக்கே வந்து பேக் பெயின் ஃபுல்லாக வந்து விட்டமின்ஸ் லாஸ் ஆகி நானே வந்து அதுதான் அந்த கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு காரணம் பேக் பெயின் இருக்குது. அது இல்லாமல் பிள்ளைங்களும் ரொம்ப வீக் ஆகிட்டாங்க. சட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள கொலஸ்ட்ரால், அதேமாதிரி இன்னொன்று நம்ம சொல்ல வரணும், இதெல்லாம் கொலஸ்ட்ரால் அந்த கொழுப்பு தன்மை வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யுது, ஓகேங்களா? ஏன்னா சதம் பிடிக்கிறதுக்கு. இதில் பெரியவங்களுக்கு ஆல்ரெடி கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு கொழுப்புத்தன்மை கூடும் பொழுது நமக்கு வந்து ஸ்கின் வந்துங்கிறது பாதிக்கப்படும், ஓகேங்களா? இப்போ நார்மல் ஸ்கின்னில் உள்ள அந்த மீட்டுங்கிறது வேறு, அந்த மீட்டோட ஜாயின் பண்ணக்கூடிய கொழுப்புங்கிறது வேறு, ஓகேங்களா? நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு இருக்கும். அதில் வந்து நல்ல கொழுப்புன்னா என்ன அப்படின்னா, காமனாக ஒரு மனிதன் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கிறான், நார்மலாக இருக்கிறான்னா அவனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்காக கொஞ்சம் இருக்கிறது தப்பு கிடையாது. எதுக்குன்னா ஒரு ஃபீவர் வந்து அட்டாக் பண்ணுது, அல்லது ஏதாச்சும் ஒரு விபத்துக்குள்ளாகி நம்ம வந்து பிளட் லாஸ் ஆகுது, விட்டமின்ஸ் லாஸ் ஆகுதுன்னா நம்ம வந்து ரெக்கவர் ஆகி வர வரைக்கும் நம்மளுடைய எனர்ஜி வந்து கொழுப்புலேருந்து கொஞ்சம் கேதர் பண்ணி நம்மளை காப்பாற்றும். அதுமாரி தான் நம்மளோட உடம்புல வந்து தேவைக்கு ஏற்ப ஒரு கொழுப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து நம்மளுடைய பேக்ரவுண்ட் சப்போர்ட், உங்களை ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட். நமக்கு ஏதோ ஒரு ஆபத்துனா கூட அதுதான் நம்மளை வந்து காப்பாற்றும். ஆனால் ஓவர் கொழுப்பு அப்படின்னா அது நாளைக்கு வந்து பிளட் லாக் பண்ணும். அதாவது ஹார்ட் அட்டாக் வரலாம், அல்லது நமக்கு இதுமாரி ஸ்கின் அலர்ஜி வரலாம். ஓகேங்களா? அதாவது தேவைக்கு ஏற்ப இருந்தால் பிரச்சனை இல்லை, தேவைக்கு ஏற்ப தாண்டி இருந்தால் அது நமக்கு பாரம். அந்த இதுதான் வந்து இதில் கொழுப்பு அதிகம் இருக்கிறதுனால ஆல்ரெடி குண்டாக இருக்கிறீங்க, பேட் அது எப்படி சொல்கிறது, அதிகப்படியாக வந்து கொழுப்பு இருக்கிறீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, அதிகப்படியாக வந்து எனர்ஜி இருக்கிறீங்க, நாம் இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுங்கிறது நல்லது தான். இதை தான் வந்து முந்திரியும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. முந்திரி வெள்ளையாகுதுனால பரப்பி விட்டுரும் அப்படிலாம் கிடையாது. பிரச்சனை என்னென்னா கொழுப்பு அதிகரிக்கும். கொழுப்புங்கிறது நமக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஒரு அலர்ஜி மாரி தான். ஓவர் போனால் அது அலர்ஜி, கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அளவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதுதான் இதோடைய மேட்ரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். ப்ளஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் கமெண்ட் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் என்ன தகவல் வேணும்னாலும் நீங்கள் எப்போ அப்டேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் நான் சென்ட் பண்ணுறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.